அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஏதோ நெல் நடுறதுக்காக இந்த தண்ணியை வந்து தேக்கி வச்சுருக்காங்க அப்படின்னு எல்லாம் நினச்சிடாதீங்க. நேற்று இரவு பெய்த கனமழையில் 9/8/2025 அன்று இரவு பெய்த மழையோட வீரியம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்க்குறீங்க. பொம்மிக்குப்பம் ஊராட்சி 5வது வார்டுக்கு உட்பட்ட ஓம் சக்தி நகர் செல்லும் சாலையோட இந்த ஓரத்தில் தான் இந்த நிலத்துல வந்து தண்ணி இவ்வளோ தேங்கியிருக்கு, ஒரு ஏரி மாதிரி. அப்படியே பார்க்குறேங்க. இப்போ இந்த தண்ணி வெளியேற முடியாத ஒரு இடத்துல நிற்குதுங்க. முழுமையாக வெளியேறணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா இந்த சாலையை வந்து உடைக்கணும், இல்லை இந்த சாலையிலேருந்து வெளியேறி தண்ணி போகணும். அப்போ தான் வந்து இந்த தண்ணி போகும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாங்கன்னா இந்த நிலங்களில் வந்து விவசாயம் பண்ண முடியாத ஒரு சூழல் இருக்குது. இந்த சாலை போடும்போது நாங்கள் உள்ளூர் மக்கள் வந்து அந்த அதிகாரிகள் கிட்ட வந்து முறையிட்டோம். அம்மா, இந்த மாதிரி வந்து இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து ஒரு கல்வெட்டு அமைச்சா அது நல்லாயிருக்கும், தண்ணி வெளியேறதுக்கான வாய்ப்பே இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொன்னால், நாங்கள் சொன்ன அந்த வார்த்தையை வந்து அவங்க காது கொடுத்து கேட்க தயாராக இல்லை. செவிடன் காதில் ஊதுன சங்கு மாதிரி வந்து அவங்க வந்து இப்போ தார் போட்டாங்க. ஒரு 60 லட்ச ரூபா மதிப்பீட்டில் வந்து இந்த சாலையை அமைச்சிருக்காங்க. எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம்தான். ஆனால் தார் சாலை போட்டு இப்போ இந்த தண்ணி வந்து இப்போ வெளியேறிட்டே இருக்குது. இன்னும் அளவுக்கு அதிகமான தண்ணி வர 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 அந்த வரப்பு வந்து உடையும். இல்லை உடச்சி அவங்க தண்ணியை வெளியேற்றுறாங்க அப்படின்னு சொன்னாங்களா, கட்டாயம் இந்த சாலை சேதாரம் அடைவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்குது. பாருங்களேன், இப்போவே வந்து தண்ணி வெளியேறிட்டே இருக்குது. இப்போ இந்த தண்ணி எப்படி வெளியேறும்? இந்த பகுதி மக்கள் நாங்கள் இங்கே வாழ்கிறோம், எங்களுக்கு என்ன மாதிரியான தண்ணி எந்த இடத்துல அதிக அளவில் வெளியேறும், எந்த இடத்துல வந்து தண்ணி வந்து தேங்கும் அப்படின்றது தெரியும். அதை தெரிஞ்சு தான் நாங்கள் அந்த அதிகாரிகள் கிட்ட முறையிடுறோம், அந்த அதிகாரிகள் கிட்ட மனுவெல்லாம் கொடுக்குறோம். ஆனால் அவங்க வந்து அதை காதில் போட்டு வாங்கலை. இப்போ அந்த கல்வெட்டு அமைச்சிருந்தாங்கன்னா, ஒரு சின்னதாக ஒரு பைப் வச்சுருந்தாங்கன்னா இந்த தண்ணி அழகாக வெளியேறி எந்த விதமான யாருக்கும் எந்த விதமான சேதாரமும் இல்லாமல் வெளியே இருக்கும். இதனால் மிகப்பெரிய ஒரு தார் சாலை சேதமடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உடனடியாக திருப்பத்தூர் வட்டார வளர்ச்சி அலுவலகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும், ஊராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே இந்த பகுதி மக்களின் கோரிக்கையாக இருக்கிறது. NAM MAKKALIN KURALாக பொம்மிக்குப்பம் ராதாகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.